ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் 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 வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ்ல எத்தனை பேர் இருக்கீங்க? லைவ்ல இருக்கிற ஒரு லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எத்தனை பேர்னு தெரியும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், கல்ஃப் கண்ட்ரிக்கு வேலை வாய்ப்புகள். நேற்றே லைவ்ல சொல்லியிருந்த மாதிரி வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்லலாம் அப்படின்னு. வேலை வாய்ப்புகள் அப்படின்னா வந்து நம்ம சேனலில், Kuwait Tamil சேனலில் முதல் வீடியோ வேலை வாய்ப்புகளை பற்றி. அதனால் வந்து இந்த வீடியோவில் வந்து வேலை வாய்ப்புகளை பற்றி சொல்ல போகிறதில்ல. அது எப்படின்னா, தமிழக அரசு தமிழக அரசு கல்ஃப் கண்ட்ரிக்கு வேலை வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க. இது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியலை. அப்படி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் பாருங்கள், தெரியாதவங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். தமிழக அரசு, ஏன்னா நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகிறேன், கல்ஃப் கண்ட்ரிக்கெல்லாம் போகிறேன் அப்படின்னு நிறைய பேர் பணம் கட்டி ஏமாந்து போய் இந்த மாதிரி இருக்காங்க. தமிழக அரசுக்குன்னு அஃபீஷியலாக அதிகாரப்பூர்வமாக ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சோம்னா வெறும் நானூற்றி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சா உங்களுக்கு டெய்லி என்னென்ன கவர்மெண்ட் சம்மந்தமாக, அதாவது சாதாரணமாக எல்லா வேலைகளுக்கான அப்டேட்டும் கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற அப்டேட் பூரா உங்களோட மொபைலுக்கே வந்துடும். மொபைல்லேயே எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம், அந்த வெப்சைட்டை இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோலேயே சொல்லித்தர்றேன். ஓகே, நிறைய பேர் வந்துட்டிங்கன்னா, கொஞ்சம் நிறைய பேர் வந்துட்டிங்கன்னா எல்லோரும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். எழுபத்தி அஞ்சு பேர் தான் இருக்கீங்க. ஒரு நூறு பேராவது இருந்தீங்கன்னா தான் வந்து கொஞ்சம் லைவ்லேயே காமிச்சிருவேன் எப்படின்னு. ஓகே, எனிவே, ஏன்னா வந்து Kuwait Tamil சேனலோட முதல் வேலைவாய்ப்பு வீடியோ இது. அதனால் வந்து நல்ல தகவலாக இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எழுபத்தஞ்சு பேர் இருக்கீங்க. எல்லோரும் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் இப்போ என்னோடய மொபைலை எடுத்து, லைவ் போயிட்டுருக்க மொபைல் எடுத்து இன்னொரு மொபைலில் நான் எப்படி அந்த வெப்சைட்டுக்கு போகணும், என்ன ஏதுன்னு எல்லாமே சொல்லித்தர்றேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் ஏன்னா பணம் கட்டி ஏமாந்து போக வேண்டியதில்லை. அந்த வெப்சைட்டில் பதிவு பண்ணால் அக்கமடேஷன் ஃப்ரீ, டிக்கெட்டு ஃப்ரீ, ஒரே ஒரு இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டிலேயே தமிழக அரசு நடத்துகிற ஒரு இது, தமிழக அரசோட கல்ஃப் கண்ட்ரிக்கு அனுப்புகிற ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா? எழுபத்தெட்டு பேருக்கு மேலே இருக்கீங்க. எல்லாரும் ஒரு லைக் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா Kuwait Tamil சேனலோட முதல் வேலைவாய்ப்பு செய்தியை வந்து லைவ்லேயே கொடுக்குறேன். மற்ற சேனல்களெல்லாம் அந்த மாதிரி லைவ்ல எல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க.
அதே மாதிரி வேலைவாய்ப்புகள் சொன்னால் மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏமாத்து வேலை, திருட்டு வேலை, இந்த மாதிரி வேலைவாய்ப்புகள் தான் வரும். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இதே கிடையாது. ஒன்று உண்மை, நேர்மையாக உண்மையாக இருக்கும். ஏன்னா நம்ம வியூவர்ஸ் எல்லாம் வந்து எந்த விதத்துலையும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் நூறு சதவீதம் வந்து உறுதியாக இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா? மொபைல் எடுத்துக்கவா? பேக் கேமராவை ஆன் பண்ணுறேன். எப்படி நான் அந்த வெப்சைட்டுக்கு போகிறதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். பொறுமையாக தெளிவாக தெரியலாட்டி கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா பார்த்துக்கலாம். ஓகே, பேக் கேமரா ஆன் பண்ணுறேன். ஆ எல்லோரும் ஒரு லைக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய மொபைல் நல்லா தெளிவாக தெ தெளிவாக தெரியுதுங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு உங்களோட க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கோங்க. க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் என்னென்ன டைப் பண்ணுறீங்க அப்படின்னா, overseas, O V E A R S E A S, overseas man power, M A N P O W E R, overseas man power அப்படின்னு டைப் பண்ணிங்கனாலே, ஓவர்சீஸ் மேன் பவர் அப்படின்னு டைப், தெளிவாக தெரியுதுங்களா? ஓவர்சீஸ் மேன் பவர் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. ஓவர்சீஸ் மேன் பவர் அப்படின்னு சர்ச் கொடுத்துருங்க. இது வந்து தமிழக அரசோட அஃபீஷியல் வெப்சைட். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வர்றது இந்த இருக்கா, ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் அப்படின்னு. இதுதான் தமிழக அரசோட கல்ஃப் கண்ட்ரிக்கான வேலை வாய்ப்புகளுக்கான வெப்சைட். அந்த ஃபஸ்ட்டு வர்ற இதை ஓப்பன் பண்ணுங்க. வந்தோடனே ஃபஸ்ட்டு தமிழக அரசோட லோகோ இருக்கா, இதுதான் தமிழக அரசோட logo, Overseas man power corporation limited. கீழே என்ன எழுதியிருக்குன்னா, a government of Tamil Nadu undertaking, தமிழக அரசுக்கு கீழே தான் இது நடக்குது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரே கார்பரேஷன். இதில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கும். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அன்னன்னைக்கு என்னென்ன வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷனே வந்துடும். நீங்கள் எப்படி தமிழக அரசில் வந்து இந்த வேலை வாய்ப்பு பதிவு பண்ணுறீங்கல்ல, வேலை வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிவு பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி இது வந்து கவர்மெண்ட் வெளிநாடு போகிறவங்களுக்கான கல் கல்ஃப் கண்ட்ரி போகிறவங்களுக்கான பதிவு பண்ணுறதுக்கான ஒரு வெப்சைட் இது. வெறும் நானூற்றி இருபது ரூபா மட்டும்தான் இதோட இது.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் இன்டர்வியூ, அதை ஆட்டோமேட்டிக்காக மேலே போகும். இன்டர்வியூ ஒன் டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்டர்வியூ சார்ஜாவுக்கு, யூஏஇக்கு, துபாய்க்கு, ஃபேப்ரிகேஷன், மெக்கானிக்கல், சூப்பர்வைசர், இன்ஜினியரிங், உங்களுக்கு அன்னன்னைக்கு என்னென்ன வேலைவாய்ப்புகள் தமிழக அரசில் கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கோ தமிழக அரசு அப்ரூவலோட, வெளியில எல்லாம் நீங்கள் எது நம்ம இதில் எல்லாம் போனீங்கன்னா இதில் ட்ராவல்ஸ் மூலியமாக அதில் போய் ஏஜென்ட்டுக்கிட்ட ஏமாந்து வர்றது போகிறது இல்லாமல் இதில் அப்ளை பண்ணி வச்சிங்கன்னா உங்களுடைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இன்ஸ்ட்ருமெண்ட் டெக் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே, work shop maintenance, mechanic, driver எல்லா வேலையும் இருக்கும். வீட்டு வேலை, க்ளீனிங்ஸு, இது எல்லாமே. அதனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அட்ரஸ் இருக்குது. Man power, government of Tamil Nadu undertaking, overseas man power address இருக்குது பாருங்கள். சென்னை கிண்டியில் இருக்குது, திருவிக்கா இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் கிண்டியில் இருக்குது. ஃபோன் நம்பரு, ஜிமெயில் எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் போய் நேராக கம்பெனிக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதுலையே நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கலாம். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும். ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு உங்களோட மெயில் ஐடியையும் பாஸ்வேர்டையும் போட்டிங்கன்னா ஓப்பன் ஆயிரும். அப்படி நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்கன்னா நியூ யூஸர்னு இருக்கா, நியூ யூஸரை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட first name, last name, email address, date of birth, மேலா ஃபீமேலா, கான்டாக்ட் நம்பரு, பாஸ்வேர்டு இதை மட்டும் கொடுத்துட்டு ஒரு நானூற்றி இருபது ரூபா மட்டும் ஆன்லைனில் பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிரும். தினசரி கல்ஃப் கண்ட்ரியோட வேலை வாய்ப்புகள், அதாவது தமிழ்நாடு அரசால் வழங்கப்படுற வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். டெய்லி நோட்டிஃபிகேஷன். இது வந்து ஏமாறக்கூடிய இதெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு அரசு நடத்துகிற ஒரு வேலை வாய்ப்பு, கல்ஃப் கண்ட்ரிக்கான வேலை வாய்ப்பு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நிறையா படித்தவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். படிக்காதவங்களுக்கு, ஓரளவுக்கு விவரம் இல்லாதவங்களுக்கு, ஏஜென்ட்டுக்கிட்ட பணம் கட்டி வந்துக்கிட்டு போய்கிட்டு ஏமாந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழக அரசு நடத்துறது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு பிரச்சனை கல்ஃப் கண்ட்ரியில் உங்களுக்கு நடந்தாலும் தமிழக அரசே பார்த்துக்குவாங்க. ஓகே, நான் ஃப்ரண்ட் கேமராவை ஆன் பண்ணவா? லைவ் நம்ம பேசலாமா? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா நான் சொன்ன இதெல்லாம் பிடிச்சிருக்கா? ஏன்னா வந்து ஏஜென்ட் கிட்ட பணம் கட்டி வந்துக்கிட்டு போய்கிட்டு இதில் பதிவு பண்ணி வச்சிங்கன்னா போதும், டெய்லி அப்டேட் பூரா உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த வேலைக்காக இருக்கட்டும், வீட்டு வேலை பார்க்குற பொண்ணுங்களுக்கு முதற்கொண்டு கல்ஃப் கண்ட்ரியில் இந்த வெப்சைட்டில் வந்து தமிழக அரசோட அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு இந்த முழு இது நாளை பின்ன ஏதாவது ஒரு பிரச்சனையான டிக்கெட்டு ஃப்ரீ, அக்காமடேஷன் ஃப்ரீ, உங்களுக்கு என்னென்ன எல்லாமே அதிகபட்சமாக செலவாகுது அப்படின்னா முப்பதாயிரம் போட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு சில வேலைகளுக்கு மட்டும்தான் அதிகபட்சமாக. உங்களுக்கு ஐடி கம்பெனிலேருந்து எல்லா என்ன வேலையோ ஏ டு இசட் வேலை அத்தனையும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. முப்பதாயிரம் தான் அதிகபட்ச செலவு உங்களுக்கு வேலைக்கு. அதுவும் வந்து முப்பதாயிரம் ஒரு சில வேலைகளுக்கு தான் சொல்லியிருக்காங்க. எல்லா வேலைக்கும்லாம் கிடையாது, ஃப்ரீ. நானூற்றி இருபது ரூபா கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ஒரு வேளை உங்களுக்கு வேலை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணணும். ஒரு தடவை நேரில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்க சென்னையில் அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து வேலை நீட்டாக கிடச்சிரும். குவைத் தமிழோட முதல் வேலைவாய்ப்பு செய்தி எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். மேலும் தொடரலாம். ஏன்னா தனிப்பட்ட முறையில் எனக்கு டெய்லி வாட்ஸ்அப்பில் வர்ற வேலைவாய்ப்பு செய்திகளையும் வந்து நான் பகிர்ந்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு முதல் இது அப்படிங்கிறதுனால ஓகே. நீங்கள் என்னென்ன மெசேஜ் பண்ணியிருக்கீங்கன்னு படிக்கட்டுமா? இந்த தகவல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வெறும் நாற்பது பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. ஓகே, உங்களுடைய மெசேஜ் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதுக்கும் பதில் சொல்லிடுறேன். Okay okay, hi bro, லைவில் பார்த்துட்டு இருக்கோம் ப்ரோ. Augustine thank you. எல்லாருமே ஹாய் ப்ரோ தான் சொல்லியிருக்கீங்க, வேறு ஒன்றும். சூப்பர் ப்ரோ, உங்கள் பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். Samiullah thank you thank you, ரொம்ப சந்தோஷம். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த நான் இப்போ சொன்ன தகவல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு பண்ணுறீங்களோ அதே மாதிரி வெளிநாடு போகிறதுக்கான வேலைவாய்ப்பு அலுவலகம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அது மாதிரி பதிவு பண்ணி வைங்க. வெறும் நானூற்றி இருபது ரூபா உங்களுக்கு ஒரு பெரிய காசே இல்லை. அவ்வளோ ஜாப் ஆஃபர் கல்ஃப் கண்ட்ரியில் அந்த ஏரியாங்களில் ஃபஸ்ட்டு வேலை வாய்ப்புனா கவர்மெண்ட் மூலியமானா உடனே அங்கே தகவல் போயிடும். நீங்கள் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. ஜி நான் குவைத்து வந்தால் பட் ஒர்க்கு கிடைக்கல. கோவிந்த் எழுதியிருக்காங்க, குவைத் வந்தேன் பட் ஒர்க்கு கிடைக்கல அப்படின்னு இருக்காங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னன்னு சொல்லுங்கள், எனக்கு சரியாக தெரியலை. கோவிந்த், டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங். நீங்கள் குவைத்தில் இருக்கீங்களா ஊரில் இருக்கீங்களான்னு தெரியல, இருந்தாலும் நீங்கள் பதிவு பண்ணி வைங்க ஊரில் இருந்தீங்கன்னா. Selva bro, useful news, good job bro, take care and keep it bro. Rahman Shah, thank you thank you thank you. Okay. Nisha, super bro, thank you thank you. குவைத்தில் இருக்கீங்களா? ஓகே ஜி, எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வழிமுறைகள் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தமிழக அரசோட இது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். உங்கள் வெளிநாடு வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு விசாவெல்லாம் ஏற்பாடு பண்ணுறது தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இல்லை வீடியோவை ஷேர் பண்ணலாட்டியும் இந்த தகவலை வந்து பகிர்ந்துக்கங்க. இந்த மாதிரி ஒரு வெப்சைட் இருக்குது, தமிழக அரசோட வெப்சைட்டு, கல்ஃப் கண்ட்ரி வேலைக்காக அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணுங்கள். இன்னொன்று, ஹாய் ப்ரோ, ப்ளீஸ் அகைன் எப்படி டிஎன் கவர்மெண்ட்டில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ். ரமேஷ் சேதுராமன் கேட்டிருக்கீங்க. நான் இந்த லைவ் கட்டாகவும் இந்த வீடியோ இதுலேயே தான் இருக்கும் நம்ம சேனலில். திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், நான் எப்படின்னு நல்ல தெளிவாக மொபைல்லையே சொல்லியிருக்கேன். அதனால் வந்து நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். மறுபடியும் சொன்னேன்னா ரொம்ப லேட்டாகும். ஏன்னா நான் பத்து நிமிஷம் வீடியோ தான் லைவில் இருக்கலாம்னு பார்த்தேன், பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. மகிழ்ச்சி. வேலைவாய்ப்பு தேடிக்கிட்டு இருக்க அத்தனை பேருக்கும், அது தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும்தான் இந்த வீடியோ பயன்படும். ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கரெக்டாக சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, நீங்கள் குவைத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லுங்கள், அந்த மாதிரி ஒரு Kuwait Tamil சேனல் இருக்குது, நல்ல பயனுள்ள செய்திகளை கொடுக்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
ஹவுஸ் டிரைவர் விசாவுக்கு எழுபதாயிரம் கேட்குறாங்க ஏஜென்ட். ஹவுஸ் டிரைவர் விசாவுக்கு எழுபதாயிரம் கேட்குறாங்க ஏஜென்ட். ராஜராஜன் ராஜராஜன் கேட்டிருக்கீங்க, எழுபதாயிரம் கேட்குறாங்க ஹவுஸ் டிரைவருக்கு அப்படின்னு. இது வந்து பப்ளிக் வீடியோ, இதை வந்து நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. உங்கள் ஏஜென்ட் கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த இதாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். நீங்கள் இதில் சொன்னேன்னா அதெல்லாம் சிக்கல். ஹாய் அண்ணா, how are you Anna? Jessie fine fine okay. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தமிழன் ஆல்பர்ட் சிரிக்கிறீங்களா? ஓகே. அறுபத்தி ரெண்டு பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு சந்தோஷம். நீங்கள் அறுபத்தி ரெண்டு பேர் ஐம்பது பேர் பார்க்குறதே வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பேர் இன்னொரு ஐம்பது பேருக்கு சொன்னீங்கனால, என்னோடய மொபைல் நம்பர் கேட்டிருக்கீங்க செந்தில் முருகன். என்னோடய மொபைல் நம்பர் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக போய் எல்லா வீடியோவையும் பாருங்கள். நிறைய வீடியோக்களில் என்னோடய நம்பர் இருக்கும். ப்ரோ எப்படி அப் அப்ளை பண்ணுறதுன்னு திரும்ப சொல்லுங்கள். அகஸ்டின் ராஜ் கேட்டிருக்கீங்க. இந்த வீடியோ கட்டாகவும் திரும்ப இதே வீடியோவை பாருங்கள். அகஸ்டின் ராஜ் ஃபஸ்ட்லேருந்து கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். எனிவே வாழ்த்துக்கள். முதல் குவைத் தமிழோட முதல் வேலை வாய்ப்பு செய்திகள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியலை. தமிழக அரசோட வேலைவாய்ப்பு செய்திகள் முதல் சக்ஸஸ்ஃபுல், முதல் வெற்றி. இதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க இந்த வீடியோவுக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அடுத்தடுத்த வேலைவாய்ப்புகள், வே மற்ற வேலைவாய்ப்பு சம்மந்தமான செய்திகள் எல்லாமே வந்து நான் பகிர்ந்து கொள்வேன். இந்த லைவ் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, hi bro please again. Okay, எல்லாருக்குமே நான் சொல்லிட்டேன். செல்வா வாழ்த்துக்கள். என்ன சகோ பண்ணுற அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களோட லைவில் பேசிக்கிட்டு இருக்கேன். உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் பாருங்கள். கண்டிப்பாக நிறைய வீடியோக்களில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அப்படி இல்லாட்டி நம்ம சேனலோட அபவுட் பேஜ், நம்ம சேனலை ஓப்பன் பண்ணிங்கன்னா அபவுட் பேஜில் வந்து பிஸ்னஸ் கான்டாக்ட் அப்படின்னு போட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. ஃபோன் நம்பர் நம்ம சேனல்லையே நான் கொடுத்துருக்கேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இந்த லிங்க்கையும் இப்போ நான் கொடுத்தேன்ல, அந்த லிங்க்கையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லைவ் கட்டாகவும் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கிறதா இருந்தால் பார்த்துக்கோங்க. இது அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. இந்த இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட் பண்ணிக்கலாமா? அடுத்த இன்னொரு நல்ல தகவலோட இன்னொரு லைவ்ல சந்திக்கலாம், இல்லை இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you thank you thank you thank you. Comment பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வரிசையாக கமெண்ட் பண்ணுறீங்க. எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்.